வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar service ரோட்ல மெயின் ரோட்ல இருக்கு. இப்போ நீங்க தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறதா முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டா 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல தான் இருக்கு. நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட் 7 மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எதனாலனா இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி ஷாப் மாதிரி நாங்க வந்து பொருட்களை கொடுக்கறது கிடையாது. எல்லா பொருளையுமே முறையா சித்தர் முறைப்படி அதுக்கு மந்திர உருக்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரு ஏத்தி தான் நாங்க கொடுக்குறோம். அதனால அவங்கவுங்களுக்கு எந்த பொருள் வந்து வாழ்க்கையை வளப்படுத்தும், எந்த பொருள் வந்து அவங்க வாழ்க்கை மாறும்ன்றது இறைவனோட கையில இருக்கு. ஸோ சிருஷ்டி ஒளின்றது ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல உங்க வாழ்க்கைக்கான பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடன் பட்டார் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, வாழ்க்கையில கடன்றதே வாங்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம கடன் பட்டு தான் நம்ம வரோம். இப்போ என்ன வந்து ஈன்றெடுத்தது ஒருத்தவங்க, அப்போ அவங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். எனக்கு பிறப்பு கொடுத்தது ஒருத்தவங்க, அவங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். எனக்கு கல்வி கொடுத்தது ஒருத்தவங்க, அவங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். எனக்கு வாழ்க்கை கொடுத்தது ஒருத்தவங்க, அவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன். என்னை வந்து தகப்பன் ஸ்தானத்துல கொடுத்தது ஒருத்தவங்க, அவங்களுக்கு நான் கடன் பட்டிருக்கேன். என்ன வந்து செல்வங்கள் கொடுத்தது ஒருத்தவங்க, அவங்களுக்கு கடன் பட்டிருக்கேன். என்ன வந்து நோய் நொடி இல்லாம வாழ வைத்த ஒருத்தவங்க, அவங்களுக்கு கடன். அப்படி கடன்றது வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கடன்ல ரொம்ப கொடிய கடன் எது தெரியுங்களா? மனுஷங்கிட்ட கை நீட்டி வாங்குறது. அதாவது ஒரு மனுஷங்கிட்ட நீங்க கை நீட்டி, ஒரு பேங்க்னே எடுத்துக்கிட்டோங்களேன், அந்த பேங்க்ல போய் சார் ஒரு ஹோம் லோன் வேணும், ஒரு ஜுவல் லோன் வேணும் அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது உங்களை சேர் போட்டு உட்கார வச்சு அந்த ஜுவல் லோனுக்கு ட்ரீட் பண்ற விதம் வேற மாதிரி இருக்கும். ஆனா அதை கட்ட முடியலன்னும் பொழுது அதுல படக்கூடிய அசிங்க அவமான வேதனை இருக்கு பாருங்க, அது சொல்ல முடியாதுங்க, அது தாங்க முடியாத ஒரு கஷ்டம் அது. அதே போல வீட்டு லோன் அப்படின்னு நம்ம வாங்கும் பொழுது நமக்கு இத்தனை பேப்பர் ஒர்க்ஸ் இருக்கும். நம்மளோட வீடை வந்து மார்ட்கேஜ் லோன் சொல்லிட்டு அவங்க பேர்ல எம்ஓடி பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ அதை கட்ட முடியலன்னும் பொழுது, அது நம்மளை விட்டு போகுதுன்ற பொழுது அந்த வலி வேதனை வந்து சொல்ல முடியாத ஒரு வேதனையா இருக்கும். சில பேர் இடத்துல, சில நபர்கள் இடத்துல கை நீட்டி வாங்க. இப்ப சொந்தக்காரங்க இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம வாங்கணுன்ற வாங்கல, ஆனா தெரியாம வாங்கிட்டோம்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அசிங்க அவமானம் இருக்கு பாருங்க, அதை சொல்லவே முடியாதுங்க. வாழ்க்கையில ஏன்டா வாழ்றோம் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு மோசமா ட்ரீட் பண்ணிடுவாங்க. முன்ன போனா நமக்கு தண்ணி கொடுத்து சாப்பிட்றியான்னு கேட்டு நம்மள வீட்டுல இருந்தே ஆகணும்னு சொல்லக்கூடிய அந்த சொந்த பந்தங்கள் நம்ம கடன் வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு மதிப்பு மரியாதையே இருக்காது. அவங்க கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாங்க, நம்ம கை கட்டி நின்றுட்டு இருக்க வேண்டியது இருக்கும், அவங்க வந்தா மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு தன்மை எதுக்கு இருக்குன்னா இந்த கடனுக்கு தான். எதனாலனா அது பெரியவங்களோ சின்னவங்களோ கடன் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தே தான் ஆகணும், அவங்க சொல்றதை கேட்டே தான் ஆகணும். நன்றி கடன் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. ஒருத்தவங்க ஒண்ணு செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி நம்ம செய்யற வரைக்கும் அது நன்றி கடன். அதனால தான் நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க மொய் எழுதிட்டாங்கன்னா அவங்க 100 ரூபாய் எழுதிட்டாங்கன்னா அதுக்கு மேல 150 ரூபான்னு நம்ம மொய் திரும்பி செய்யறோம். இந்த மாதிரி கடன் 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 போயிட்டே தான் இருக்கிறோம். ஸோ ஒரு கட்டத்துல நம்ம கடன் இல்லாம வாழவே முடியல. ஏன்னா ஆசை தான் நம்ம கடனுக்கு காரணம். ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. அப்போ ஆசைன்றதை அறுக்கவே முடியாது. ஏன்னா அருமின் அருமின் ஆசை அருமின்னு சொன்னாங்க. அந்த ஆசையை அறுக்கவே முடியாது. எப்படி மனுஷன் பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் அந்த ஆசை இருக்கும். அந்த ஆசை இருக்கிற வரைக்கும் அவன் கடன் பட்டுக்கிட்டே தான் இருப்பான். அப்போ அந்த கடனை படும் பொழுது வாங்கும் பொழுது சந்தோஷமா இருக்குங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு என்னென்னமோ இருக்கு, என்னென்னமோ லோன்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு வாங்கும் போது தெரியாது, சந்தோஷமா வாங்கிடுவோம். நமக்கு நிலை வந்து அப்படியே இருக்குமான்னு கேட்டா தெரியாது. இப்போ இன்னைக்கு நான் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதே 50,000 தொடர்ச்சியா எனக்கு வருமான்னு கேட்டா தெரியாது. அடுத்த நாள் என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. கடவுள் அன்றி எதுவுமே நமக்கு கிடையாது இல்லையா? சோ அவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம என்ன நம்புறோம், 50,000 ரூபாய் வருமானம் வருது, 20,000 ரூபாய் லோன் போனா கூட மீதி 30,000 ரூபாய் சாலிடா நிக்குது அப்படின்ற நம்பிக்கையில நம்ம வாழ்க்கையை ஓட்டுறோம். ஆனா அந்த 50,000 ரூபாய் வந்து வர வருமானத்துல ஏதாவது ஒரு குறை இல்ல, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை வேலை போயிடுச்சு, இல்ல ஒரு ஆக்சிடென்டல் ஏதோ ஆயிடுச்சு, இஷ்யூ ஆயிடுச்சு, வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னும் பொழுது அந்த ஒரு மாதம் தவறு விட்டுருச்சுன்னு சொன்னோம்னா எக்ஸ்ட்ரா கடன் ஆகுது. இந்த மாதிரி கடன் மேல கடன் மேல கடன், சில நேரங்கள்ல மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்லி நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கும் பொழுது அந்த கடன் மேல கடன், இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு, அப்போ கடன் மேல கடன் மேல கடன் மேல வாங்கிட்டே தான் இருக்குமே தவிர்த்து அந்த கடனை அடைக்க முடியல. என்னதான் சில பேர்கிட்ட பணம் இருக்குங்க, ஆனா அந்த பணம் இருந்தும் அந்த கடன் அடைக்க முடியாது. அது என்ன காரணம்னே தெரியலன்னு தவிப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன் சொன்னோம்னா, நேரம் காலம் பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த நேரம் காலம் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இப்போ நான் எப்பயுமே சொல்வேன், குளிகை நேரத்துல நீங்க வந்து கடனை கொடுங்க, அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடுக்கும் பொழுது கடன் வந்து சீக்கிரமா அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது ஒண்ணு. அந்த குளிகை நேரத்துல கடன் கொடுங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கணும்னா சில இடத்துல வட்டி மட்டும் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு இருப்பாங்க, சில இடத்துல அசல் பிளஸ் வட்டி வாங்குவாங்க. ஸோ சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா முழுமையா அந்த 12 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இது கொடுக்க முடியும். இப்போ சில பேர் கை மாத்தா கொடுப்பாங்க, வட்டியெல்லாம் வேணாங்க, இந்த பணம் வச்சுக்கோங்க, இங்க கொடுங்கன்னுவாங்க. அந்த இது கூட நம்ம நாணயத்தை நம்மளால நிலைநிறுத்த முடியாது. இப்போ நான் ஒரு 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன் அப்படின்னும் பொழுது என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னா இந்த குளிகை நேரத்துல அந்த அசலை கொடுக்கணும், வட்டியை கொடுக்கக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், அசல் பிளஸ் வட்டி இருந்தாலும் அதை கொடுக்க கூடாது. அது வந்து நார்மலா எப்பயும் கட்டுறதை கட்டிடுங்க. இந்த 10,000 ரூபான்றத அந்த குளிகை நேரத்துல எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்க கடன் மலை போல இருந்தாலும் அது பனி போல கட கட கடன்னு அடைச்சிடலாம். இது ஒரு வழி. ரெண்டாவது வழி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில யார் ஒருத்தர் போய் கடன் அடைக்கிறாங்களோ அவங்களோட கடன் வெகு வெகுவா சீக்கிரமாவே அடைக்க முடியும். அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்துல கடனை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் வந்து சீக்கிரம் அடையும். அதே போல ஞாயிற்றுக்கிழமையில வர சதுர்த்திலையும் நீங்க வந்து கடனை அடைக்கலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை நவமி நாள் வருது இல்லையா, செவ்வாய்க்கிழமை பிளஸ் நவமி அந்த நாள்லயும் நீங்க கடனை கொடுத்தீங்கன்னா கடனை அடைச்சிடலாம். அதுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து நாகத்தோடது. ஸோ ஆதிசேஷன் சொல்லுவாங்க. அந்த ஆதிசேஷனோட அம்சம் கூட தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். ராகு கேது ரெண்டு காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய அந்த நாள்ல நீங்க கடன் கொடுத்தா கூட நீங்க கடனை முழுமையா அடைச்சிடலாம். ஸோ நான் சொன்ன இந்த நாட்கள்ல, நான் சொன்ன இந்த திதிகள்ல நீங்க பக்தி சிரத்தையோட நம்பிக்கையோட உங்களோட கடன்ல ஒரு சிறு துளியாவது எடுத்துட்டு போய் அங்க கொடுத்துடணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா போன்பே, ஜிபே, ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் எவ்வளவோ இருக்கு. அந்த நேரத்துல நீங்க இதை எடுத்துட்டு போய் கொடுக்கும் பொழுது அடைக்கலாம். இன்னொரு ஒரு இது இருக்குங்க, மைத்ரேய முகூர்த்தம். சில நேரங்கள்ல அது நைட்ல வரும், சில நேரங்கள்ல காலைல வரும். உங்களுக்கு கன்வீனியன்ட்டான அந்த மைத்ரேய முகூர்த்தம் எப்ப வருதுன்னு பார்த்து அந்த நேரத்துல நீங்க இந்த கடனை கொடுத்தாலும் கடனை அடைய முடியும். அதே போல அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தத்துல நீங்க கடனை கொடுத்தீங்கனாலும் கடனை அடையும். ஸோ பாருங்க, எவ்வளவு வழி இருக்கு பாருங்க, எவ்வளவு நாட்கள் இருக்கு, எவ்வளவு திதிகள் இருக்கு பாருங்க. இதுல ஏதாவது ஒரு திதி கம்ஃபர்டபுளா நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய அந்த திதியில அந்த நாள்ல நீங்க எடுத்துட்டு போய் உங்க கையில இருக்கணும். அந்த நேரத்துல கடவுளோட அனுகிரகம் பெற்று நீங்க பக்தி சிரத்தையோடு அதை அனுப்பிட்டீங்க இல்ல கொடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் கட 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 கடன் அடைச்சு சந்தோஷமா நீங்களும் உங்க குடும்பமும் வாழ்றதை கண்கூடா பார்க்கலாம். இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.